ஆர்மி கமாண்டர்களை இப்பொழுது தடை செய்திருக்கின்றார்கள், சாங்ஷன் பண்ணி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு உத்தரவளித்த அரசியல் தலைவர்களையும் தடை செய்ய வேண்டும். அண்மை காலத்தில் அங்கே ஈழத்திலே நடக்கின்ற அரசியல் செயற்பாடுகளை கவனித்தால் தமிழ் மக்கள் ஊக்கம் குறைந்து விட்டார்கள். அதனால்தான் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்திலேயே 3 இந்த சிங்கள அரசாங்கத்தின் பிரதிநிதிகளை மக்கள் தெரிவு செய்திருந்தனர். இலங்கையிலே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களையும் அங்கே இருக்கக்கூடிய சிவில் சொசைட்டிஸையும் டயஸ்போரா தமிழ்ஸையும், இங்கே யூகேல மாத்திரமில்லை உலகளாவிய இருக்கக்கூடிய டயஸ்போரா தமிழ்ஸையும் ஒன்றிணைந்து இந்த தமிழருடைய இனப்பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்பதற்கு ஒரு முடிவெடுக்கப்பட வேண்டும். கோத்தபாய ராஜபக்சாவோ பிரித்தானியாவுக்கு வருவார்கள் என்றால் இங்கே இருக்கக்கூடிய சட்டத்தின் மூலமே அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். அதில் எந்தவித ஐயமும் இல்லை. எந்த காலத்திலும் குற்றம் செய்தவர்கள் கைது செய்யப்படுவார்கள். உங்களுக்கு தெரியும், ஒரு சாதாரண கொலையை செய்தவனே 30-40 வருடத்துக்கு பிறகு இங்கு மறியல போடுவார்கள். இலங்கையில் இருக்கக்கூடிய சிவில் சொசைட்டிஸ் இந்த அரசியல் தலைவர்களுடன் ஒர்க் பண்றதுக்கு ரெடியாக இருக்கின்றார்கள். ஆனால் அரசியல் தலைவர்கள் தான் தங்களுக்குள் முரண்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானிய ஆளும் தொழிற்கட்சியின் தமிழ் பிரிவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சென் கந்தையா அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம் நேயர்களே.
பிரித்தானியாவில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயமாகவே 3 இராணுவ அதிகாரிகள் உள்ளிட்ட கருணா மீதான தடை பார்க்கப்படுகின்றது. நீண்ட காலங்களில் விதிக்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு தடையாக இவை இருக்கின்றது. இந்த தடையினுடைய பின்னணியில் உங்களோடு சேர்ந்து பலர் இயங்கியிருப்பார்கள். இந்த தடையின் பின்னர் இந்த தடையினை அடிப்படையாக வைத்துக் கொண்டு கடந்த காலங்களில் எதிர்க்கட்சியிலிருந்து பல அழுத்தங்களை கொடுத்த தொழிற்கட்சியானது இன்று ஆளும் கட்சியாகவும் வந்திருக்கின்றது. தேர்தல் காலங்களில் வழங்கிய உத்தரவாதங்களுள் தடை தொடர்பான உத்தரவாதங்களும் ஒரு முக்கியமானதாக இருந்தது. மனித உரிமைகள் சபையில் இவற்றினுடைய முக்கியத்துவம் எந்த அளவில் உணரப்படும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? இந்த 3 முன்னாள் இராணுவ தளபதிகள் கருணா உள்ளடங்கலானவர்களின் தடையின் பின்னரான நிலைமைகள் பிரித்தானிய அரசு எப்படி கையாளும்?
ஆம், நீங்கள் குறிப்பிட்டவாறு கடந்த 15 வருடங்களாக பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஸ்தாபனங்களும் தனி மனிதர்களும் இந்த INGO என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன்ஸும் மிக கடுமையாக பாடுபட்டார்கள். குறைந்தபட்சம் அங்கு இந்த மிக பாரிய போர்க்குற்றங்களையும் இன சுத்திகரிப்பையும் ஒடுக்குமுறையையும் புரிந்த அந்த இராணுவ வீரர்களை முறையாக சாங்ஷன் பண்ண வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். ஆனால் பல வருடங்களாக, அதாவது ஆல்மோஸ்ட் 14 வருடங்களாக அது கைகூடவில்லை. நாங்கள், அதாவது தொழிற்கட்சியில் இருப்பவர்கள், லேபர் பார்ட்டியாக்கள், கடந்த பொது தேர்தலின் போது 3 முக்கிய வாக்குறுதிகளை அளித்திருந்தார்கள். அதில் முதலாவது இந்த சாங்ஷன். அதைத்தான் இன்று தொழிற்கட்சி ஆட்சிக்கு வந்து 9 மாதங்கள் ஆகிறது. அவர்கள் கடுமையாக உழைத்து அதற்குரிய ஆதாரங்களை இலங்கை அரசாங்கத்திடம் சமர்ப்பித்து அவர்களுடைய ஒப்புதலுடன் தான் இந்த, அதாவது நாங்கள் ஒருவரை குற்றம் சாட்டும் போது சும்மா குற்றம் சாட்ட முடியாது, அதற்குரிய ஆதாரங்களை வழங்கி இந்த குறிப்பிட்ட 4 பேரையும் அவர்கள் சாங்ஷன் செய்திருக்கின்றார்கள். அது ஒரு முதல் படியாகத்தான் நான் பார்க்கின்றேன். உங்களுக்கு தெரியும், 3000 நாட்களுக்கு மேலாக அங்கு காணாமல் ஆக்கப்பட்டோர்களை தேடி எமது தாய்மார்களும் அவர்களுடைய சகோதரர்களும் தந்தைகளும் எத்தனையோ பேர் அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஒரு முடிவு வரவில்லை. ஆனால் இது அவர்களுக்கு ஒரு சிறிய உற்சாகத்தை கொடுக்கும். ஆனால் என்னை பொறுத்தவரையில் இது ஒரு முதல் படிதான். நாங்கள், அதாவது பிரித்தானியாவில் இருப்பவர்கள் மாத்திரமல்ல, உலகளாவிய இருக்கிற தமிழர்கள், அதாவது ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களும் சேர்ந்து உடனடியாக இந்த நிலைமைகளை பயன்படுத்தி அடுத்த ஸ்டெப்பை எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
ஆம், இப்போது இந்த தடையின் பின்னர் மூவரும் பிரித்தானியாவுக்குள் வர முடியாது. அவர்களின் பெயர்களில் பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய சொத்துக்களை முடக்க வேண்டும் என்றும் வெளியுறவு அமைச்சு இந்த தகவலை மேலதிகமாக குறிப்பிட்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் இவர்கள் பிரித்தானியாவுக்குள் நுழைந்ததற்கான வாய்ப்புகள் இல்லை. இவர்கள் சார்ந்த குடும்பத்தின் மீதும் இந்த தடை தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா, அல்லது இதனை தனிநபர்களின் தடை என்று எடுத்துக்கொள்வதா?
நான் நினைக்கின்றேன் இது ஒரு லீகல் கொஸ்டின். எனினும் நான் அறிந்த மட்டில் இந்த 4 பேரையும் தடை செய்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்களின் பேரிலேயோ அவர்களுடைய ப்ராக்சி என்று சொல்வார்கள், பினாமி என்று தமிழில் கூறுவார்கள் நினைக்கிறேன். பினாமியாக இங்கு ஏதாவது அசெட் இருக்குமானால் கட்டாயமாக அதை பறிமுதல் செய்வார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்தாகும்.
கடந்த காலங்களில் கருணா ஒருமுறை பிரித்தானியாவுக்கு வந்து அதன் பின்னர் அவர் சிறையிலே அடைக்கப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டார். இப்போது கருணாவை பொறுத்தவரையில் பிரித்தானியாவுக்குள் வருவதற்கு வாய்ப்புகள் இனி அரிதிலும் அரிதாக இருக்கின்றது. அதே போன்று புலம்பெயர்ந்த நாடுகளில் கருணாவுக்கான தடை பிரித்தானியாவில் மட்டுமே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் பல தமிழ் ஆயுத குழுக்களினுடைய தலைவர்கள் அந்த தடை பட்டியலில் எடுபடவில்லை. பிரித்தானியாவில் கருணா மீதான தடையும் இனி வரப்போகின்ற நாட்களில் இது தொடர்பிலான என்ன மேலதிக விடயங்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக நீங்கள் கருதுகிறீர்கள்?
ஆம், நான் முதல் குறிப்பிட்டது போல இது ஒரு தொடக்கம்தான். நாங்கள் தொடர்ந்து மற்ற போர்க்குற்றவாளிகளையும் இந்த ஆர்மி கமாண்டர்களை இப்பொழுது தடை செய்திருக்கின்றார்கள், சாங்ஷன் பண்ணியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு உத்தரவளித்த அரசியல் தலைவர்களையும் தடை செய்ய வேண்டும். அப்படியான ஒரு கேம்பெயினை நாங்கள் நடத்துவோம், அதில் ஒரு குறையும் இல்லை. நீங்கள் ஒரு முக்கிய பாயிண்டை சொல்லியிருந்தீர்கள். இப்பொழுது தொடக்கமாக யூகே இந்த தடைகளை விதித்திருக்கின்றது. நார்மலாக யூரோப்பிலே இருக்கக்கூடிய அரசாங்கங்கள், பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் பிரித்தானியா செய்வதை அப்படியே அவர்கள் கொப்பி பண்ணுவார்கள். எனவேதான் இந்த யூரோப்பில் இருக்கக்கூடிய எங்களுடைய நண்பர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். அவர்கள் தங்கள் தங்கள் அரசாங்கத்துடன் கதைத்து இந்த பிரித்தானியாவை தொடர்ந்து அவர்களும் இவர்களை தடை செய்ய வேண்டும் என்று ஒர்க் பண்ணுவது முக்கியமாகும். ஏன் இதனை கூறுகின்றேன் என்றால், அண்மை காலத்தில் அங்கே ஈழத்திலே நடக்கின்ற அரசியல் செயற்பாடுகளை கவனித்தால் தமிழ் மக்கள் ஊக்கம் குறைந்து விட்டார்கள். அதனால்தான் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்திலேயே 3 இந்த சிங்கள அரசாங்கத்தின் பிரதிநிதிகளை மக்கள் தெரிவு செய்திருந்தனர். எனவே அதை திருப்புவதற்கும் இந்த மக்களுக்கு உண்மையை கொண்டு வருவதற்கும் இதை ஒரு திருப்பு முனையாக அனைவரும் பாவிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாகும்.
இந்த தடையினை அடிப்படையாக வைத்துக் கொண்டு இதன் மேலாக இன்னும் என்ன விடயங்களை ஈழத்தமிழர்கள் முன்கொண்டு செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன?
ஆம், நான் முதல் குறிப்பிட்டவாறு தொழிற்கட்சி 3 விதமான ஒரு செயற்பாடை தாங்கள் செய்வதாக உறுதியளித்திருந்தார்கள். அதில் ஒன்றுதான் இந்த சாங்ஷன். இரண்டாவது இந்த இலங்கை அரசாங்கத்தை ஐசிசிக்கு கொண்டு போவது என்பது. மூன்றாவது மிக முக்கியமானது என்னவென்றால், இந்த இலங்கையிலே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களையும் அங்கு இருக்கக்கூடிய சிவில் சொசைட்டிஸையும் டயஸ்போரா தமிழ்ஸையும், இங்கே யூகேல மாத்திரமில்லை உலகளாவிய இருக்கக்கூடிய டயஸ்போரா தமிழ்ஸையும் ஒன்றிணைந்து இந்த தமிழருடைய இனப்பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்பதற்கு ஒரு முடிவெடுக்கப்பட வேண்டும். எனவேதான் பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய உயர்மட்ட அரசியல்வாதிகள் எங்களுக்கு கூறியிருக்கின்றார்கள், இந்த நாங்கள் குறிப்பிட்ட இந்த 3 பேரும், அதாவது அரசியல்வாதிகளும் அங்கே இருக்கக்கூடிய சிவில் சொசைட்டிஸும் டயஸ்போராவும் ஒன்றிணைந்து ஒரு தீர்வு திட்டத்துடன் வருவீர்களாக இருந்தால் நாங்கள் அதற்கு மிகுந்த ஆர்வமாக உழைத்து இந்தியா, யூரோப், கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகள் இணைந்து இந்த 2/3 மெஜாரிட்டி உள்ள இந்த நேரத்திலே இலங்கை அரசாங்கத்தை வற்புறுத்தியாவது எங்களுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் எடுப்பதற்கு உதவுவதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவேதான் நான் முதல் குறிப்பிட்டவாறு இந்த சாங்ஷன் என்பது ஒரு முதல் ஸ்டெப். ஆனால் இங்கே எனக்கு தெரியும், பிரித்தானியாவிலேயே பல மக்கள் சோர்வடைந்திருந்தார்கள். ஏனென்றால் 14 வருடங்களாக இதை கம்பெயின் பண்ணியும் ஒன்றும் நடக்கவில்லை, அரசியலில் பிரயோசனம் இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இது ஒரு சின்ன உற்சாகத்தை அவர்களுக்கு கொடுக்கும் என்று நம்புகின்றேன். எனவேதான் எங்களுக்கு இப்பொழுது வேறு எந்த வழியும் இல்லை. இந்த அரசியல் ரீதியாக போராடி எங்களுடைய உரிமையை எடுப்பதற்கு இதை ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக நாங்கள் பாவிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்தாகும்.
நீங்கள் இப்போது குறிப்பிடுகின்ற போது ஐசிசி தொடர்பிலும் குறிப்பிட்டீர்கள், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை நோக்கி நகர்வதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாக. அமெரிக்காவில் சவேந்திர சில்வா, வசந்த கரன்னாகொட உட்பட்ட ஒரு சிலருக்கான தடைகள் இருக்கின்றது. அதே போன்று கனடாவில் இருக்கின்றது, இப்போது பிரித்தானியாவிலும் இருக்கின்றது. பிரித்தானியாவிலும் இருக்கக்கூடிய தடைகளோடு கனடாவை பொறுத்தவரையில் ராஜபக்ச குடும்பத்தை அந்த தடைகளுக்கு உள்ளடக்கி இருக்கின்றார்கள். பிரித்தானியாவை பொறுத்தவரையில் அமெரிக்காவினுடைய பலருடைய பெயர்கள் இங்கு அமெரிக்கா தடை செய்தவருடைய பெயர்கள் இருக்கின்றது. இப்போது இருக்கக்கூடிய வினா என்னவென்று சொன்னால், இந்த ஐசிசி தொடர்பில் பேசப்படுகின்றது. ஐசிசிக்கு செல்வதற்கான வாய்ப்புகளில் இவர்கள் தடை உள்வாங்குவதற்கும் சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது.
ஆம், நீங்கள் குறிப்பிட்டவாறு ஐசிசிக்கு கொண்டு செல்வது என்பது ஒரு பெரிய வேலை தான். அதற்கு நாங்கள், அதாவது தமிழ் மக்கள் ஒன்றிணைந்து உற்சாகமாக வேலை செய்ய வேண்டும். ஏனென்றால் நான் அறிந்த மட்டில் ஐசிசிக்கு கொண்டு போவதற்குரிய ஆதாரங்களையும் சாட்சிகளையும் ஒருங்கிணைப்பதே ஒரு பெரிய வேலையாகும். அவற்றை எனக்கு தெரியும், இங்கே இருக்கக்கூடிய தமிழ் ஸ்தாபனங்கள் இங்கு மாத்திரமில்லை, யூகேயில் மாத்திரமில்லை, மற்ற நாடுகளில் இருப்பவர்களும் செய்கின்றார்கள். எனவேதான் நாங்கள் அனைவரும் ஒத்துழைத்து அதை ஒரு சொலிடான ப்ராஜெக்டை மூவ் பண்ணால் கட்டாயம் அதற்கு ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் வரும் என்பதுதான் என்னுடைய கருத்தாகும்.
இப்போது பிரித்தானியாவில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற தடையின் பின்னர் அரசியல் பிரமுகர்கள், அந்த காலப்பகுதியில் யுத்தத்தை வழிநடத்திய மஹிந்த ராஜபக்ச, அதற்கான கட்டளைகளை வழங்கிய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கோட்டாபாய ராஜபக்ச, அதே போன்று அங்கு இன்னும் பலருடைய பெயர்கள் முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றன. இனி வருகின்ற நாட்களில் பிரித்தானியாவில் இவர்களுடைய பெயர்களும் முன்னணியில் வருவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றனவா? இது ஒரு ஆரம்பமாக எடுத்துக்கொள்ளலாம்.
நீங்கள் குறிப்பிட்டவர்கள் மஹிந்த ராஜபக்சாவோ கோத்தபாய ராஜபக்சாவோ பிரித்தானியாவுக்கு வருவார்கள் என்றால் இங்கே இருக்கக்கூடிய சட்டத்தின் மூலமே அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். அதில் எந்தவித ஐயமும் இல்லை. எனவே அவர்கள் வரப்போவதில்லை. ஆனாலும் நாங்கள் தொடர்ந்து ஒர்க் பண்ண வேணும். அவர்களை ப்ராப்பராக சாங்ஷன் செய்தால் அவர்களுக்குரிய இந்த அசெட்ஸையும் இங்கு ஃப்ரீஸ் பண்ணத்தக்கதாக இருக்கும். எனவே நாங்கள் கட்டாயமாக தொடர்ந்து வேலை செய்வோம் என்று இந்த தருணத்தில் கூற விரும்புகின்றேன்.
இப்போது 2009 யுத்தத்தில் ஈடுபட்டவர்கள், யுத்த குற்றம் இழைத்தவர்கள், மனித பேரவலத்துக்கு காரணமானவர்கள் தொடர்பிலான விடயங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. நல்ல விடயம். ஆனாலும் கூட 89, 94 காலப்பகுதிகளை எல்லாம் மறந்துவிட முடியாது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க செம்மணி படுகொலையாக இருக்கலாம், சென்ட் பீட்டர் தேவாலயத்தினுடைய தாக்குதலாக இருக்கலாம், பல படுகொலைகளுக்கு காரணமானவர் முன்னாள் ஜனாதிபதி. ஆனால் அவர் பலமான சொத்துக்கள் எல்லாம் பிரித்தானியாவில் இருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதியினுடைய விவகாரங்களும் இந்த காலப்பகுதியில் முன்னெடுப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது.
ஆம், நீங்கள் குறிப்பிட்ட விடயங்களில் நிச்சயமாக முன்னேற்றம் இருக்கும் என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். நான் அதனை ஆழமாக இங்கு குறிப்பிட விரும்பவில்லை. ஆனாலும் எந்த காலத்திலும் குற்றம் செய்தவர்கள் கைது செய்யப்படுவார்கள். உங்களுக்கு தெரியும், ஒரு சாதாரண கொலையை செய்தவனே 30-40 வருடத்துக்கு பிறகு இங்கு மறியல போடுவார்கள். எனவேதான் தமிழ் மக்கள் ஓய்வடையாது எந்த காலத்திலும் குற்றம் செய்தவர்களை தண்டனையை அனுபவிக்க செய்வது எங்களுடைய கடமையாகும். அதற்கு நாங்கள் வேலை செய்வதுதான் முக்கியம்.
ஒட்டுமொத்தத்தில் இப்போது நீங்கள் என்ன வகையான கருத்துக்களை புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய மக்களிடமும் தாயக மக்களிடமும் கூறுவதற்கு விரும்புகின்றீர்கள்? இந்த தடைகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் கூறியது போன்று ஒரு ஆரம்ப புத்தெழுச்சி மீண்டும் துளிர்விட ஆரம்பித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மனித உரிமைகள் சபையிலிருந்து அமெரிக்காவின் வெளியேற்றம், மனித உரிமைகள் சபையில் பலவீனமான சூழ்நிலை என்றெல்லாம் கூறப்படுகின்ற போது பிரித்தானியாவில் இந்த அறிவிப்பும் இனி வரப்போகின்ற நாட்களிலும் ஈழத்தமிழர்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
ஆம், இது ஒரு முக்கியமான கேள்வி. இப்பொழுது நான் முதல் குறிப்பிட்டவாறு, அதாவது இங்கு வெளிநாடுகளில் இந்த ஹியூமன் ரைட்ஸ் சம்பந்தமாகவும் அரசியல் வேலைகள் ஈடுபடுபவர்களின் முக்கிய ஆதங்கம் என்னவென்றால், எங்கள் ஈழத்திலே இருக்கக்கூடிய தமிழ் அரசியல்வாதிகள் ஒற்றுமை இல்லாமல் சில சில சீட்ஸுக்காக தாங்களுக்குள்ளேயே போட்டி போட்டு அங்கே இருக்கக்கூடிய சிங்கள அரசியல் முக்கியஸ்தர்களை வெல்ல வைத்திருக்கின்றார்கள். எனவே நான் அவர்களுக்கு முதல் சொல்ல வேண்டியது என்னவென்றால், இந்த தமிழ் மக்கள் அவர்களை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், எப்படி இனியாவது திருந்தி ஒருமுகமாக இந்த தமிழர்களுக்கு என்ன அடிப்படையாக அச்சீவ் பண்ண வேண்டும் என்பதை தீர்மானித்து அதற்குரிய விடையுடன் வருவதற்கு. எனக்கு தெரியும், இலங்கையில் இருக்கக்கூடிய சிவில் சொசைட்டிஸ் இந்த அரசியல் தலைவர்களுடன் ஒர்க் பண்றதுக்கு ரெடியாக இருக்கின்றார்கள். ஆனால் அரசியல் தலைவர்கள் தான் தங்களுக்குள் முரண்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதே போலத்தான் டயஸ்போராவிலும் ஒட்டுமொத்தமாக 95% மேற்பட்ட ஸ்தாபனங்கள் ஒன்றாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் உண்மையை சொல்ல வேண்டும், இந்த சாங்ஷன் சம்பந்தமாக 100க்கு 100 விதமான ஸ்தாபனங்கள் சப்போர்ட்டாகத்தான் இருக்கின்றார்கள். எனவே இது ஒரு நல்ல காலம். நீங்கள் குறிப்பிட்டீர்கள், அந்த காலத்திலே 1977லேயோ 72லேயோ ஈவன் 48லேயோ அந்த ரைட்ஸ் நடந்த நேரம் நாங்கள் சரியாக போராடி இதுக்கு அக்கௌண்டபிலிட்டி கேட்டிருந்தால் பின்னர் வந்த ரைட்ஸ்கள் நடந்திருக்காது, இப்படி ஒரு இன அழிப்பு நடந்திருக்க மாட்டாது. எனவேதான் நாங்கள் இந்த பர்டிகுலர்லி சின்ன சின்ன லாபங்களை தேடுவதை விடுத்து ஒரு ஆக்கப்பூர்வமான நிரந்தரமான தீர்வை தமிழர்களுக்கு எடுப்பதற்கு நான் குறிப்பிட்ட இந்த மூன்று பகுதியினரும் சேர்ந்து, அதாவது அரசியல்வாதிகளும் சிவில் சொசைட்டிஸ் ஸ்ரீலங்காவும் டயஸ்போராவும் சேர்ந்து இன்டர்நேஷனலாக, அதாவது INGOs international நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷனுடனும் அரசாங்கங்களுடன் வேலை செய்து இந்த இலங்கையிலே எப்பொழுதும் ஒரு எக்ஸ்கியூஸ் இருந்தது என்னவென்றால் 2/3 மெஜாரிட்டி இல்லை என்று. இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு அது இருக்கின்றது. எனவே நாங்கள் விரைவாக செயற்பட்டு இந்த தமிழர்களுக்கு ஒரு விடிவை கொண்டு வருவது எல்லோருடைய கடமையும் ஆகும்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு மிக முக்கியமான விடயங்கள் தொடர்பிலும் பிரித்தானியாவில் தடை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் இராணுவ தளபதிகள் மூவர் அடங்கலான கடற்படை தளபதி உட்பட்ட கருணா உட்பட்டவர்களான தடைகள் தொடர்பிலான தகவல்களில் மேலதிக தன்மையும் இனி வரப்போகின்ற நாட்களில் ஈழத்தமிழர்களின் பங்களிப்பும் என்று முக்கிய பல தகவல்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி தமிழ், நன்றி நேயர்களே.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.